அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bala tips corner இன் இது அடுத்த வீடியோ பதிவு, யூடியூப் சேனலின் அடுத்த வீடியோ பதிவு. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நொங்கு வந்து சாப்பிட்றது எளிமையாக சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்லாம், சிறிய குழந்தைங்களும் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எப்படின்னா, இந்த மாதிரி ஓடு இருக்கும் இதில், இதான் நொங்கு. இந்த நொங்கு வந்து வெயில் சீசனுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து வேக்குரு வராமல் தடுக்கும், வேனல் கட்டி வராமல் தடுக்கும், உடம்புல உள்ள உஷ்ணத்தை குறைக்கும், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மோஷன் வந்து மலமிளக்கியாகவும் வந்து செயல்படுகிறது. அதனால் இந்த இந்த சீசனில் வந்து இதை அனைவரும் தவறாமல் வந்து வாங்கி சாப்பிடணும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். இது யாருக்கும் வந்து இது கட்டுப்பாடெலாம் எதுவும் கிடையாது. அனைத்து வயதினரும் அனைத்து மக்களுமே வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இப்படி சாப்பிடும்போது இந்த தோலையும் சேர்த்து வந்து சாப்பிடணும். ச சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. சில பேருக்கு வந்து இந்த தோல் வந்து பிடிக்காது. அது எடுக்கிறதுக்கு அலுப்பு பட்டுக்கிட்டே வந்து மற்றவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு வந்து ஈஸியான ஒரு டிப்ஸு தான் நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் உள்ள கத்தியோ அருவாகம் அருவாமனையோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மேலாப்பில் மேலோட்டமாக நம்ம எடுத்தோம்னா அழகாக வந்து டப்பையாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து மிகவும் ஏதுவாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இதில் வந்து எந்த பகுதியும் வந்து வேஸ்டேஜ் ஆகாது, தண்ணியும் வந்து வேஸ்டேஜ் ஆகாது. அந்த மாதிரி அளவுக்கு மேலோட்டமாக நம்ம வந்து மெதுவாக அப்படி எடுத்து குழந்தைங்களுக்கு வந்து விரும்புகிற வகையில் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து நொங்கு அல்வா சாப்பிட்லாம், செய்யலாம், நொங்கு பாயாசம் செய்யலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸ்லேயும் நம்ம வந்து வித்தியாசமாக வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நிச்சயமாக வந்து எல்லா பிள்ளைங்களுமே வந்து சாப்பிடாத பிள்ளைங்க கூட நமக்கு வந்து சாப்பிடும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது இது ஒரு வந்து நியூட்ரிஷன்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்குது. சாப்பிட்டதே சாப்பிட்டது இல்லாமல் புது டிஷ்ஷாக நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க உங்களுக்கு. ஆகவே இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் வந்து ஈஸியாக எந்த ஒரு தண்ணியுமே வந்து இதில் உள்ள தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். இந்த தண்ணி வந்து வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கிறது மாதிரி நான் வந்து இந்த கத்தியை வச்சு செஞ்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you all of you, bye bye.